Hi friends, welcome to healthy life with millets. இப்போ வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து சிறுதானியங்கள் கொடுக்கணும் அப்படின்னா எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்களேன், வரகு வரகுல வந்து நம்ம நூடுல்ஸ் செய்ய போகிறோம். அது கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். ஒரு அரை பல்லாரி வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வதக்கணும். அதாவது நீங்கள் வந்து மில்லட்ஸ்லேயே வந்து நிறைய இப்போ அவல் ஐட்டம்ஸ் கிடைக்குது, ரவையாக கிடைக்குது, நூடுல்ஸ் கிடைக்குது. பிள்ளைங்கெல்லாம் நூடுல்ஸ் விரும்புவாங்கல்ல, ஸோ நூடுல்ஸ் வாங்குங்க. ஆனால் வாங்கும்போது நீங்கள் என்ன பார்த்து வாங்கணும் அப்படின்னா, கண்டிப்பாக தனியாக வந்து மில்லட்ஸில் வந்து இந்த மாதிரி ஐட்டம்ஸ் செய்யவே முடியாது. அப்போ அதில் வந்து அவங்க மைதா அல்லது கோதுமை சேர்ப்பாங்க. ஸோ நீங்கள் அதில் என்ன சேர்த்துருக்காங்கிறத பார்த்து வாங்குங்க. சில டைம்ல மைதா சேர்த்த மில்லட்ஸ் கிடைக்கும், அது வந்து வாங்காதீங்க, ஹெல்த்தி கிடையாது. ஸோ கோதுமை சேர்த்த மில்லட்ஸ்ல எந்த ஐட்டம்ஸ்னாலும் வாங்குங்க, அது ரொம்பவே ஹெல்த்தியானது. ஸோ இதை நல்லா வதக்கிக்கலாம். ஆனால் என்ன அப்படின்னா, சாதாரணமாக நம்ம வந்து ஹெல்த்தியே இல்லாத ஒரு மைதா நூடுல்ஸ் சாப்பிடுவோம்ல, அது வந்து டூ மினிட்ஸ் குக் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இது கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷம் வேகுங்க தண்ணியில். அதுவும் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு பாக்கெட் ஒரு ஆளுக்கு இந்த மாதிரி ரெண்டு இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு வந்து சாதாரணமாக அந்த நூடுல்ஸ்னா ரெண்டையும் பிள்ளைங்க சாப்பிட்ருவாங்க ஒரு ஆள். பட் இதை வந்து ரெண்டு பேர் சாப்பிடலாம், இல்லைன்னா ஒரு ஆள் நல்ல வயிற்றுக்கும் ஒரு ஆளுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டுக்கும் அந்த மாதிரி சாப்பிடலாம்னு வச்சுக்கோங்களேன், பெரிய பிள்ளைங்களா இருந்தா. ஆனா என்னன்னா வேகிறதுக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும். தண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக முங்குற மாதிரிலாம் வச்சோன்னா வேகவே வேகாதுங்க. ஒரு பேக்கெட் அதில் வந்து ரெண்டு சைஸ் கியூப் வந்து வச்சிருக்காங்க. அந்த அதுக்கு வந்து நம்ம எண்ணூற்றம்பது எம்எல் தண்ணி ஊற்றணுங்க. அவ்வளோ நேரம் அது வேகணும். சிம்மிலேயே வச்சு நல்ல ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வேக வைக்கணுங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். நல்லா ரெண்டு வதக்கு வதக்கினோம்னா நம்ம வீட்டு காராமணி பச்சை சிவப்பு ரெண்டுமே நான் வந்து கரைச்சி கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கேப்சிகம் இதெல்லாம் நல்லா வதக்கலாம். கொஞ்சமாக இந்த காய்கறிக்கு மட்டும் நான் உப்பு போடுறேன். சிம்மில் வச்சுக்கலாம். நல்லா இது காய் வந்து வேகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். ஒரே ஒரு தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா எல்லாம் வேகட்டும். நல்லா ஓரளவு வதங்கின உடனே கை நிறைய கொத்தமல்லி போட்டுக்கலாம். இந்த மில்லட்ஸ் நூடுல்ஸ் நம்ம செய்யும்போது கண்டிப்பாக வந்து எக்கோ இல்லைன்னா மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸோ போட்டு செஞ்சு கொடுத்தே பிள்ளைங்களை பழக்குங்க. இல்லை அப்படின்னா அந்த நூடுல்ஸ் மாதிரி இந்த நூடுல்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு நூடுல்ஸே வேணாம் அப்படின்னு அதுக்கு மாறிடுவாங்க. ஸோ வெஜிடபிள் போட்டு செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக மிளகாய் பொடி போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் அதுலேயே வந்து ஒரு பொடி இருக்கும், அதையும் அதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா இந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம்.
நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து அளந்து தாங்க ஊற்றணும். இந்த ரெண்டு பாக்கெட், அதாவது ஒரு பாக்கெட்டுக்குள்ளே ரெண்டு பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அது அவ்வளோத்துக்கும் சேர்த்து எண்ணூற்றம்பது எம்எல் தண்ணி ஊற்றணுங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ மட்டும் நம்ம ஹையில் வச்சுக்கலாம். கொதிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம நூடுல்ஸை போட்டுடலாம். இனி நல்லா கொதிக்கும் பார்த்தீங்களா, அப்போ நம்ம சிம்மில் வச்சிடலாம். அப்படியே நிறுத்தி நிதானமாக பதினஞ்சு நிமிஷம் வேகுங்க.
சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஜூஸியாக இருந்தால் தான் பிடிக்கும், அதனால் இப்படி செஞ்சுருக்கேன். இல்லை நீங்கள் இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகணும்னாலும் இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா அப்படி பொல பொலன்னு வந்துடும். பட் எங்களுக்கு ஜூஸியாக அதோட எடுத்து சாப்பிட பிடிக்கும். இது வந்து பிள்ளைங்களுக்கு மட்டும் இல்லைங்க, பெரியவங்க கூட சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்டியாகவும் நல்லாவும் இருக்குது, ஹெல்த்தியாகவும். நம்ம வந்து இன்னும் நிறைய வெஜிடபிள்ஸ் போடனாலும் போட்டுக்கோங்க. நான் வந்து ரொம்ப பொடிசு பொடிசாக பிள்ளைங்களுக்கு தெரிய, அந்த காய் வர்றது தெரியக்கூடாது, ஆனால் சத்து கிடைக்கணுங்கிற மாதிரி போட்டிருக்கேன். நீங்கள் பெருசு பெருசாக நம்ம போட்டீங்க அப்படின்னா வெஜிடபிள் பிரியாணி மாதிரி அந்த மாதிரி கூட நீங்கள் இதை எடுக்கலாம். இதுலேயே வந்து கருப்பு கவுனியில் இருக்குது. கருப்பு கவுனியில் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் வேகிறதுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒரு இருபது நிமிஷம் அந்த மாதிரி ஆகும். எல்லா சிறுதானியங்கள்லேயும் நமக்கு வந்து நூடுல்ஸ் ஃபார்மேட்லேயும் கிடைக்கிது, அவலாவும் கிடைக்கிது, அதுக்கப்புறம் அது என்ன குருணையாக இது மாதிரியும் கிடைக்கிது, ரவை கிண்டுற மாதிரி உப்புமா கிண்டுற மாதிரியும் கிடைக்கிது, சாதம் சபடிக்கிற மாதிரியும் கிடைக்கிது. ஸோ நீங்கள் எந்த மாதிரி உங்களுக்கு பிடிக்குதோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.